Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அரசியல் நிகழ்வுகள் ஒரு 4-5 கோர்த்து மொத்தமாக ஒரே வீடியோவில் தரலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது என்னென்னா, மெடிக்கலில் இப்போது ஹாஸ்பிட்டல்ஸ் நடத்துறது, ஒரு சில பத்திரிகையாளர்கள் சொல்கிற மாதிரி இப்போ அரசியல்வாதி தான் டாஸ்மாக் நடத்துகிறான், ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கான், காலேஜ் நடத்துகிறான் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாமே அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம் அது மாதிரியாகத்தான் இருக்குது. அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் தான் ப்ளூம் ஹெல்த் கேர், வேளச்சேரியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் வேலை பார்க்குற ஒரு டாக்டர், அவங்க பேர் Kavitha Gautham, திரு கௌதம் சிகாமணி அவங்களுடைய மனைவி. அதை இங்கே வந்து பதிவு பண்ண நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம்.
சின்ன குறுக்கீடு, அந்த ப்ளூம் ஹெல்த் கேர் வந்து முன்னாள் எம்பியும் தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களது மகனுமான கௌதம் சிகாமணிக்கு சொந்தமானது.
ஆமாம், சொந்த ஹாஸ்பிட்டலே வந்து அவங்களும் டாக்டராக இருக்காங்க.
அவருக்கு
அந்த மருத்துவமனையில் நடந்த ஒரு சம்பவம், 2017 நடந்த ஒரு சம்பவம். அதுக்காக வந்து இப்போ ஒரு கேஸ் போட்டு அதுக்கான ஒரு தீர்ப்பும் வந்திருக்கு.
2017 ஒரு பெண்மணி வந்து பிரசவத்துக்காக அங்கே சிகிச்சைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து வாட்டர் பர்த் முறையில் பரிந்துரைக்கப்படுது. அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி டெலிவரியும் ஆகிருது. அப்போ வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து ஆப்ரேஷனும் பண்ணுறாங்க. ஸ்டிச்சஸ் போடும்போது என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பிறப்புறுப்பில் வந்து பஞ்சை வச்சு தச்சுட்டு தான் சொல்லப்படுது. அது வந்து அவங்களுக்கு தெரியல. அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. அங்கே போய் பார்க்கும்போது ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா அவங்க வேறு வழி இல்லாமல் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் ஃபர்தராக பார்க்கும்போது செகண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது தான் தெரிய வருது, இந்த மாதிரி அவங்களுடைய பிறப்புறுப்பில் பஞ்சு வச்சதை அப்படியே வச்சு தச்சிட்டு இருக்கிறாங்க. பிறப்புறுப்பில் அங்கே வைக்கப்பட்டது, அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்ட்டுன்னு. அதுக்கு பிறகு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி முடித்து கேஸ் போட்டு கேஸில் வந்து இப்போ தீர்ப்பு வந்து இவ்வளோ கவனக்குறைவாக நீங்கள் எப்படி செயல்படலாம் அப்படின்னு சொல்லி திரு கௌதம் சிகாமணி அவருடைய மனைவி Kavitha Gautham அவங்க வந்து 1,00,000 ரூபாய் அபராதம் கொடுக்கணும், கொடுக்கலன்னா அதுக்கான விளைவுகள் சந்திக்க வேண்டியிருக்கும், சட்ட ரீதியாக அவங்க இதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, வாட்டர் பர்த் அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே பரிந்துரைக்கப்படலை. ஸோ அதை எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க? அலோபதி மெடிசனில் வாட்டர் பர்த்துங்கிறது ஒன்று வந்து ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்ம் கிடையாது. அதை நீங்கள் வந்து எப்படி ட்ரை பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் வந்து அதை இது பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு அமைச்சர் அவங்களுடைய குடும்பம் 2017 முன்னாள் அமைச்சர், பட் ஆனால் அப்போ வந்து அவர் ஆமாம் முன்னாள் அமைச்சர் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி, அவர் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாம், இந்த சம்பவத்தெலாம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத தாண்டி கேஸ் வந்து அப்போ போட்டிருக்காங்க. மேபி இப்போ நடந்திருந்தால் அந்த கேஸும் போட்டிருப்பாங்களான்னு தெரியல, அதுக்கான நியாயம் கிடச்சிருக்குமாங்கிறது தெரியல. பட் எனிவே அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு இழப்பீடுங்கிறது 1 லட்சம் ரூபாய் அவங்க அனுபவித்த அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சேர்த்து அப்படின்னு. வெறும்
ஆனா வெறும் 1 லட்சம் அப்படிங்கிறது இதுக்கு தீர்வாகாது. ஏன்னா கிட்டத்தட்ட 2017 நடந்த சம்பவம், 2017 ஜூலை மாதம் நடந்த சம்பவம், 24 ஆயிடுச்சு, ஒரு 7 வருஷம் கிட்ட கடந்து ஓடிருச்சு. அந்த குழந்தைக்கே இப்போ 8வது பிறந்த நாள் கொண்டாடி இருப்பாங்க.
இப்படி ஒரு இதில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து இவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்திருக்காங்க. ரெண்டாவது ப்ரிஸ்கிரைப்டு மெத்தட்ஸை வந்து எப்படி இவங்க இது பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அதை கேட்கும்போது வந்து என்ன பண்ணுறது, சுகாதாரத்துறை அமைச்சரே வந்து வாட்ஸ்அப் வதந்திகளை படிச்சுட்டு வந்து பெண்கள் வந்து உடல் உழைப்பே இல்லாமல் இருக்காங்க, அதனால தான் வந்து சிசேரியன் ஆகுது, உடல் பருமனாக இருக்க ஆண்களுக்கு வந்து ஆண்மை கோளாறு இருக்குது அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் பூமர் தனமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரே பூமர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காருங்கும்போது வேறு என்ன இந்த அரசாங்கத்தில் எதிர்பார்க்க முடியும், இந்த சிஸ்டத்துக்குள்ளே வேறு என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இனிமே அவங்களுடைய இழப்பு, அதாவது அவங்களுடைய துன்பங்களுக்கு நீதிமன்றம் ஒரு குறைந்தபட்ச தீர்வாவது கொடுத்துருக்கு அப்படிங்கிற நினச்சி நம்ம வந்து ஆறுதல் அடைஞ்சிக்கலாம்.
அப்படி கொடுத்துருந்தாலும் கூட நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ அவங்க பண்ண தப்பு அப்படிங்கிறது வந்து இப்போ அவங்க இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு அவங்களுக்கு 1 லட்சம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கே தெரியும், அதெல்லாம் கால்வாசி கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போயிடும்.
ஒரு நாள் ஆஸ்பத்திரி செலவு
ஆனால் அவங்க பண்ண தப்பு அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மற்ற பாடி பார்ட்ஸ் மாதிரி கிடையாது. ஒரு டெலிவரி டைமில் வந்து அதுவும் இது மாதிரி ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காங்க, டெலிவரி டைமில் அதுவும் இது மாதிரி ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறப்போ அப்போ டாக்டர்ஸ் என்ன மாதிரி ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா அவ்வளோ ஒரு உயிரையே வந்து அவங்க கிட்ட நம்பி கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ வந்து வக்கீல்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னுவாங்க.
ரெண்டு உயிர்,
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சாமியை எந்த அளவுக்கு நம்புறோமோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து டாக்டரை பற்றி நீங்கள் தான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க உயிரை வந்து நம்பி போகிறாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக பண்ணுறதுங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்னு தெரியல.
அது உண்மையும் கூட. ஏன்னா உயிர் போயிருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் தீர்ப்பை வந்து நம்ம விமர்சிக்க முடியாது. தீர்ப்பு கிடைச்சிருக்குங்கிற ஒரு சந்தோஷத்தை,
இல்லை, தீர்ப்பை விமர்சிக்கல. ஆனால் கொஞ்சமாவது இதுக்கப்புறமாவது மற்ற மருத்துவர்கள் எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருந்து அவங்களுடைய பணிகளை சரிவர செஞ்சால் இது மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்த்துருக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருந்தது எல்லாத்தையும் தாண்டி அவங்க நல்லா இருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம். இதுவே வேற ஏதாவது பிரச்சனையா ரொம்ப அது கிரிட்டிக்கலாக ஆகி அவங்க உயிருக்கே ஆபத்தாக இருந்தா இது என்ன பண்றது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
அது ஒரு பிரச்சனை இருக்குது.
இதுக்கப்புறம் ரொம்ப நாளா சிறைக்குள்ள இருந்து ஆண்டு விழா கொண்டாடிய ஒரு அமைச்சருக்காக வந்து முதல்வர் வெயிட் பண்ணிருக்காரு அப்படிங்கிற தகவல்கள்லாம் கிடைச்சது.
தமிழ்நாடு அமைச்சரவையில் வந்து மாற்றம் ஏற்படும், விரிவாக்கம் செய்யப்படும் அல்லது மாற்றங்கள் செய்யப்படும், துணை முதலமைச்சராக Udhyanithi பொறுப்பேற்பார் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து விஷயங்களாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. தேர்தலுக்கு முன்னாடியும் பேசப்பட்டுச்சு, தேர்தலுக்கு பின்னாடியும் பேசப்பட்டுச்சு. எந்தெந்த அமைச்சர்களுக்கு என்னென்ன கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு கூட நம்மளே கூட பேசியிருந்தோம். அமைச்சர் வந்து சாரி முதலமைச்சர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ வந்திருக்க தகவல் வந்து Senthil Balaji சிறையிலேருந்து ஜாமீனில் வெளியே வரட்டும், அது வரைக்கும் நம்ம மாற்ற வேண்டாம் அப்படின்னு முதலமைச்சர் காத்திருக்கிறாரா. அவர் வந்த உடனே அவர் மின்சாரத்துறையை வந்து அவர்கிட்டயே கொடுத்துடலாம், நிர்வகிக்க முடியல, நிதியமைச்சரும் தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் மின்சாரம் ரெண்டுத்தையுமே ஹேண்டில் பண்ணுறது டஃப்பாக இருக்குது அப்படிங்கனால அவர் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான் அடுத்த ஒரு மனு விசாரணைக்கு வர இருக்குது, அது வரைக்கும் அமைச்சரவையில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் இன்னொரு கூடுதல் தகவலாக தங்கம் தென்னரசு வந்து டஃபஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஹேண்டில் பண்ண முடியல, நான் வந்து வனத்துறை கொடுத்துருங்க, நான் போகிறேன், எப்படி நீங்கள் மதிவேந்தனை நீங்கள் மாற்றுறதுக்கு பிளான் பண்ணிக்கிங்கன்னா ஸோ அதை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. போன வாட்டியும் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் வச்சுருந்தான்னு நினைக்கிறேன் கலைஞர் ஆட்சியில். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அந்த டாப் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. பட் என்ன பிரச்சனைனா அவர்கிட்ட இருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை வாங்கிட்டாங்க அப்படின்னா, இல்லை அவரே வேணான்னு கொடுக்குறாரு, வேண்டாம் விருப்பம் தான் அவர்கிட்ட கொடுத்தாங்க, வேறு வழி இல்லாமல் அவர்கிட்ட கொடுத்தாங்க, விருப்பம் இல்லாமல் தான் அவர் வாங்கிட்டார். இப்போ அந்த இடத்துக்கு திருப்பி யாரை போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ வந்து பேராசிரியர் இருந்தார், அதுக்கு பிறகு வந்து திரு பிடிஆர் அவர்கள் இருந்தார். மறுபடியும் பிடிஆர் கிட்ட கொடுக்கணும்னா அவர் மறுபடியும் அந்த ஸ்ட்ரிக்டெல்லாம் பிடிப்பார், அதெல்லாம் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஃபினான்ஸ் செக்ரட்டரி உதயச்சந்திரன் இருக்கார், அவர் மாறுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. அதெல்லாம் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுக்கு பிறகு இந்த சிக்கல்கள் எல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல, அவருக்காக ஏன் வந்து இவர் இவ்வளோ தீவிரமாக வெயிட் பண்ணுறாரு? மாத்தினா மாற்றிட்டு போக வேண்டியதானே. அவருக்கு இன்னும் மனு வருது, அவர் வேற அப்பப்போ வரும்போது வேற ஹாஸ்பிட்டலில் வேற போய் படுத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் வர்ற வரைக்கும் ஏன் முதலமைச்சர் வந்து வெயிட் பண்ணணும்? என்ன அப்படி நெருக்கமா, முதலமைச்சருக்கு நெருக்கமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இந்த ஆட்சியில் அவர் ரொம்ப நெருக்கமாக இருந்தார், பட்டி ஃபார்ம்லான்னு எலெக்ஷன் இது பண்ணார். எந்த ஒரு அமௌண்ட்டு கேட்டாலும் வந்து அடுத்த நிமிஷம் வந்து கட்சிக்காக கொடுக்கக்கூடிய மனுஷன் அவர் தானே. 10 ரூபா பாலாஜி அப்படின்னு ரொம்ப பேர் வாங்கின மனுஷன்.
ரைட்டு.
அதனால் அவர் பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்லாம் நிறையா வச்சுருப்பார். ஸோ எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸும் இருக்கும். 26 தேர்தலுக்கு Senthil Balaji வேணும்ல, Senthil Balaji வேணும், அவருக்கு அமைச்சர் பதவி இருந்தால் தான் இன்னும் வந்து வெயிட்டாக டீல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல். ஸோ அவர் இல்லாமல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட வந்து 1 லட்சம் ஓட்டு கூட டிஃப்ரென்ஸ் வரலையே அப்படின்னு முதல்வரே வந்து வருத்தப்பட்டிருக்கார். அந்தளவுக்கு கட்சி செயல்பாடுகள் இருந்திருக்கு அப்படின்னால ஸோ செந்தில் பாலாஜியை
இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள்ள நிறைய பிளவுகள் இருக்குது, அங்கங்கே பார்த்தா வெடிச்சுக்கிட்டு இருக்குது, தனியாக ஆர்ப்பாட்டம் பண்ணணும் போராட்டம் பண்ணணுன்றாங்க. இந்த பக்கம் வந்து 26ல் எங்களுக்கு தனியாக இது வேணும், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஆட்சியில் பங்கு தருவீங்களா, இல்லைன்னா நாங்கள் தனியாக போகிறோம் கலந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பெரும்பான்மையாக இந்தியா கூட்டணியிலேயே முக்கியமாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து திமுக கூட சண்டைக்கு வராங்களாமே.
யாரை சொல்கிறீங்கன்னு தெரியுது. கார்த்திக் சிதம்பரத்துடைய பேச்சு, அதுக்கு EVKS Elangovan வந்து எதிர்கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இது எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக Congress கட்சி தலைவராக திரு selvaperunthagai அவர்களை நியமனம் பண்ணுறாங்க. அதுவும் எப்போனா தேர்தல் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு என்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பேச்சுவார்த்தை வருது. அப்போ போட்ட உடனே தேர்தலெல்லாம் சந்தித்து முடித்து 40-40 வெற்றி பெற்று முடித்த உடனே அவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு உடனே, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்லாம் பேசுகிறீங்களே அப்படின்ட்டுன்னு. இதை வந்து நியாயமாக நீங்கள் சாக்கியாக இருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து Congress கட்சியில் காமராஜரை தவிர்த்து அதுக்கப்புறம் வந்த எல்லா தலைவரும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காமராஜர் என்னைக்கு தோத்தாரோ அதுக்கப்புறம் வந்தவங்களாம் நாங்களும் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 1971 இந்திரா காந்தி விட்டாங்க ஒரு கோட்டை கட்சியை வந்து பாதாளத்தில் தள்ளுனாங்க. அதுக்கு பிறகு விழுந்த கட்சி எந்திரிக்கவே முடியல. 1967 வரைக்கும் ஆட்சியில் இருந்த கட்சி, சுதந்திர இந்தியாவில் முதல் முதல்ல Congress ஆட்சி இழந்தது தமிழ்நாட்டில் தான். 67 வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்க. 71 தேர்தல் சந்திக்கிறாங்க. மக்களவை மாநில இது சட்டமன்றம் இரண்டுக்கும் தேர்தல். 72 வர வேண்டிய தேர்தலை இந்திரா காந்தி கலைச்சாங்கிறதுக்காக கூட்டணிக்காக ஐயா கலைஞரும் கலைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் தேர்தல் சந்திச்சாங்க. சந்திக்கும்போது எம்பி சீட்டில் பங்கு வாங்கிட்டு எம்எல்ஏ சீட்டு எனக்கு வேணான்னு மொத்தத்தையும் விட்டு கொடுத்தாங்க. 200 சொச்சம் தொகுதி, அப்போ 234 இல்லை, நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் கூட குறையா இருக்கலாம், மொத்தத்தையும் விட்டு கொடுத்தாங்க. அன்னைக்கு விழுந்துச்சு Congress க்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. தாம் பங்குக்கு ராஜீவ்காந்தி வந்து அவரு கொஞ்சம் போட்டு விளாண்டு போனார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் இப்போ வந்து ஆள் ஆளுக்கு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. யார் வந்தாலும் டிஃபால்ட்டாக வந்த உடனே முதல் கூட்டத்தில் தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி அமைக்க பாடுபடுவேன் அப்படின்னு டெம்ப்ளேட்டாக டைலாக் சொல்லுவாங்க. அந்த மாதிரி karthick chithambaram எங்கே டிஃபர் ஆகுறாருன்னா, 19ஆம் தேதி அவர்கிட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அந்த திருவேங்கடம் என்கவுண்டரை பற்றி கேட்கும்போது காவல்துறை முன்கூட்டியே பண்ணியிருக்காங்க, என்கவுண்டர்லாம் நம்ப மாட்டேன், அதுக்கு சினிமாத்தனமான கதைகள்லாம் சொல்கிறாங்க, என்கவுண்டர் இது பண்ண முடியாது, உங்களுக்கு தைரியம் இருந்தால் முடிந்தால் காவல்துறைக்கு ஒரு சவால் மாதிரி கிட்டத்தட்ட முடிஞ்சால் கோர்ட்டில் நிப்பாட்டு தண்டனை வாங்கி கொடுங்க, ஏன் நீங்கள் முன்னாடியே வந்து இது பண்ணணும்னு காவல்துறை மேலே இருக்க பிரச்சனைகளை சொல்கிறாரு. அடுத்தபடியாக 20ஆம் தேதி சிவகங்கையில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, 20,000 கோடி கள்ளச்சாராய விற்பனை நடக்குது, நாட்டில் இப்படி போய்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு அடுத்த ஒரு பாயிண்ட்டையும் வைக்கிறாரு. கூட்டணி கட்சிங்கிறதுக்காக நம்ம வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியுமா, நம்ம வந்து கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து அமைச்சரவையில் இடம்பெறணும் அப்படின்னு அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நியாயமான கோரிக்கை. இதுக்கு தான் வந்து திமுக உறுப்பினராக இருக்கும் Congress கட்சியைச் சேர்ந்த EVKS Elangovan அவர் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கார். ஏன் அவருக்கு வந்து திமுக பாசம் அப்படின்னா 150 கோடி செலவு பண்ணது அவங்க தானே, அதனால தான் இப்போ அவர் எம்எல்ஏ இருக்கார். இல்லாட்டி அந்த விசுவாசத்துக்காக வந்து அவர் போய் கார்த்திக் சிதம்பரத்தை வந்துட்டு நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசியிருக்கலாமா, கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்களா, ஆச்சா பூச்சா அப்படின்னு அவரை பிடிச்சி கடிச்சு வைக்க, கவுன்சிலர் எலெக்ஷனில் ஜெயிக்க வேணாமா அப்படின்னா என்ன சொல்கிறாரு, நான் கூட்டணி இல்லாமல் ஜெயித்தோம் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை, கூட்டணினால தான் நான் ஜெயித்தேன், கூட்டணி இல்லாமல் நான் ஜெயிக்க முடியாது, அது எனக்கே தெரியும். 2014 கூட்டணி இல்லாத போதும் ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கும் போதும் நான் போட்டிட்டு தோற்று போயிருக்கேன்ல, அப்போ எனக்கு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும், கூட்டணியில் ஜெயித்தவங்கள விட கூட்டணி இல்லாதப்போ போட்டியிட்டு தோற்று போன எனக்கு நல்லா தெரியும் கூட்டணியோட உடைய பலம் எவ்வளவு பலன் எவ்வளவு அப்படின்னு. இங்கே கூட்டணிக்கு நம்ம எந்த அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு நமக்கு வெற்றிக்கு பாடுபட்டாங்களோ நம்மளும் பாடுபட்டிருக்கோம், நம்மளும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். கட்சி கூட்டணியை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது, கட்சி கொஞ்சம் வளரணும், நம்மளுடைய வாக்குகளை உயர்த்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. நியாயம் தானே? இப்போ பாஜக 11%ங்கிறாங்க, உண்மையோ பொய்யோ பேப்பரில் 11% இப்போ பாஜகவோட வாக்கு வங்கின்னு வந்துருச்சு இல்லை, Congress ஓட என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பட் அது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து என்னென்னா திமுக உடைய சொம்புகள் பெய்டு சேனல்ஸ்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிராக அறிக்கை கேட்டாங்க, குழு போட்டாங்க. அப்படி ஒரு கன்றாவையும் போடல, போட்ட மாதிரி எந்த அறிவிப்பும் வரல, யாருக்கிட்டையும் நோட்டீஸ்லாம் கேட்கல. இவங்களாம் வந்து கார்த்திக் சிதம்பரத்தை கார்னர் பண்ணுறது அப்படின்னு என்ன பிரச்சனைனா, 2026 திமுக அதிக இடங்களில் நிற்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை திமுக வந்து எழுது. இது வந்து முதல் முறை கிடையாது, 2006லையும் எதிர்பார்க்கப்பட்டது, 2016ல் சொல்லப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் 2021 234 தொகுதியும் திமுகவே நிற்கணும் அப்படின்னு சொன்ன ஆட்கள்லாம் இருக்காங்க. தோசையில் சாதி ஆராய்ச்சி பண்ண ஒருத்தர்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தார், 234 தொகுதியிலும் திமுக நிற்கணும், 200 தொகுதி அசால்ட்டாக ஜெயிச்சிடலான்னு. முடியல. கொஞ்சம் பிசிறு தட்டியிருந்தால் எடப்பாடி அடிச்சுட்டு போயிருப்பார், மெஜாரிட்டி கூட கிடச்சிருக்காரு திமுகவுக்கு. அந்த நிலைமையில தான் 21 கூட்டணி இருந்துச்சு. 24லேயும் வந்து 40 தொகுதியும் மோடியை காமிச்சு பூச்சாண்டி காமிச்சு ஜெயிச்சிட்டீங்க. ஆனால் வாக்கு சதவீதம் 6% அடி வாங்கியிருக்குது. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ 26ல் கூட்டணி இல்லைன்னா திமுக காலி அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதனால் தேவையில்லாமல் திமுகவை என்ன சொல்கிறது, திமுகவை வந்து குளிர்விப்பதற்காக சில அனுகூலங்களுக்காக பேசக்கூடிய இந்த வாடகை வாய்கள் கூட்டணிக்குள்ளே வேட்டு வச்சா அது உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். 2026 ஆட்சி போயிடும்.
எடப்பாடிக்கு அது சாதகமாக போயிடும். ஏன்னா இப்போ கூட்டணி ஆட்சி கொடுக்கறதுக்கு எடப்பாடி ரெடி ஆகிட்டு தான் அங்கேருந்து ஒரு தகவல் வருது. எடப்பாடிக்கு சிஎம் ஆகணும், நான் கூட்டணிக்கு அமைச்சரவை கொடுக்குறேன், 4 அமைச்சரவை கொடுக்க போகிறேன், 4 அமைச்சர் கொடுக்குறேன் அப்படின்னா முடிஞ்சுச்சு. இப்போ Congress உக்கு 2, விசிகாவுக்கு 2, வேறு யார் வரீங்களோ ஆளுக்கு ஒரு அமைச்சரவை கொடுக்குறேன்னா 35 அமைச்சர், 5 அமைச்சர் வெளியே கொடுத்துட்டு 30 அமைச்சர் நான் கட்சியில் வச்சுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா கசக்கவா போகுது, ஆட்சி அமைச்சுக்கிறோன்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி திமுகவை உசுப்பேத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் வந்து வரலாற்றை கொஞ்சம் திருப்பி பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நமக்கு அந்தளவுக்கு வரலாறு தெரியாதனாலும் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் படித்து பார்த்த வகையில் 1996 2001 தமிழக வரலாற்றில் அவ்வளோ சிறப்பான ஒரு ஆட்சியை யாரும் கொடுக்கவும் இல்லை. இதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு ஆட்சியை கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக கொடுக்க முடியாது அப்படிங்கிறத என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். 96லேருந்து 2001 ஐயா கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சி அமைச்சாங்க. அப்போ தான் வந்து வாஜ்பாய் கூட்டணியில் அங்கம் வகிச்சு 99ல் போயிட்டு இரண்டு பலனும் இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ விஷயங்கள் செஞ்சாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ஹைவேஸ் போட்டது, IT sector boom பண்ணது, தமிழை கொண்டு வந்து கம்பெனிக்குள்ளே கொண்டு வந்தது, டைட்டில் பார்க்கு, ஏகப்பட்ட அவ்வளோ உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சார். இத்தனைக்கும் வந்து 91ல் ராஜீவ் படுகொலைக்கு பிறகு அதில் பாதாளத்துக்கு விழுந்து கட்சியை திருப்பி தூக்கி கட்டமைச்சு 96ல் ஆட்சி அமைத்த கலைஞர் அவர்கள் 2001ல் கூட்டணியே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தார். யாரும் கூட்டணிக்கு வரல. எந்த Congress வந்து ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சதுனால் நான் வந்து Congress விட்டு வெளியே வரேன்னு சொல்லி தமிழ் மாநில Congress ஐ ஆரம்பித்தாரோ, இப்போ இருக்க பண்ணையார் இல்லை, அவங்க அப்பா ஒரிஜினல் அரசியல்வாதி ஐயா மூப்பனார் அவர்கள். அதே மூப்பனார் வந்து 2001ல் அதே ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சார். எந்த திமுக அதிமுகவுக்கு எதிராக கட்சியை உடைச்சிட்டு வந்தாரோ, தனி கட்சி ஆரம்பிச்சாரோ, அந்த தனி கட்சியை கொண்டு போய் மூப்பனார் அதிமுக கிட்ட கூட்டணி வச்சார். பாமக போச்சு, இடதுசாரிகள் போனாங்க. கடைசியில் அவ்வளோ நல்லது செஞ்சும் கூட்டணிக்கு ஆட்கள் இல்லாமல் சாதி கட்சிகளை நம்பி கூட்டணி அமைத்த கலைஞரை அவர்கள் தோற்று தான் போனார். தோற்று போனது மட்டும் இல்லை, 2001 2006 தமிழ்நாட்டின் அலங்கோல ஆட்சி அப்படிங்கிற அளவுக்கு வரலாற்றில் பேர் வாங்கின அளவுக்கு வந்து ஒரு ஆட்சியை அம்மையார் கொடுக்கறதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் தான் காரணம். இப்போ 26ல் இங்கே இருக்க கூட்டணி கட்சிகள் வெளியே போனாங்கன்னா அது திமுகவுக்கும் பாதிப்பு, தமிழ்நாட்டுக்கும் பாதிப்பு.
வீடியோ ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு மருத்துவமனை அதை சார்ந்து பேசணும். இப்போ முடிக்கும் போதுமே கிட்டத்தட்ட அது தொடர்பான ஒரு விஷயத்தை வச்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அங்கே வந்து டாக்டர்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு பேசணும். அப்படி டாக்டர்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த படிப்புகள் அது சம்மந்தமான விஷயங்கள்ல வந்து நிறைய கட்டுப்பாடுகள்லாம் நடுவில் வந்தது, அது இப்போ வந்து தளர்வுற்றிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்தது. அது குறித்து
1/7/2024 வந்து Tamil Nadu health and family welfare டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அறிவிப்பு வருது. GO number GO MS 151, MS number 151. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது வந்து இந்த பிஜி படிப்பு இருக்குல்ல, MD MS படிப்பில் வந்து சர்வீஸ் கேண்டிடேட்ஸ் அரசு மருத்துவமனையில் MBBS முடிச்சுட்டு வேலை பார்க்கக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு வந்து சிறப்பு அனுமதி, அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சம் ரிசர்வ் சீட்ஸ் இருந்துச்சு, அவங்களுக்கு ரிசர்வேஷன்ஸ் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ரிசர்வேஷன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு அறிவிப்பு சொல்லியிருப்பாங்க. The number of seats reserved in the postgraduate admissions for the service candidates will be decided dynamically on a year on year basis. அதாவது வந்து இப்போ ஒரு படிப்புக்கு 100 சீட் இருக்குது, அதில் 10 சீட்டு வந்து சர்வீஸ் கேண்டிடேட்ஸ்க்கு ரிசர்வேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஃபிக்ஸ்டாக இருந்ததை ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் மாற்றுவோம், ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் தான் நிர்ணயிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது அடுத்து ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா, 2024-25 கல்வியாண்டுக்கு for the year 2024-2025, 2024-25 கல்வியாண்டுக்கு service reservation for the post graduate seats for the specialities other than அப்படின்னு அப்போ நான் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன். அதை தவிர மீதி இருக்க படிப்புகளுக்கு உள்ளதை ஒரு வருஷத்துக்கு நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். General medicine, general surgery, paediatrics, obstetrics and gynaecology, orthopaedics, anaesthesiology, chest medicine, radiology, community medicine and forensic medicine. இதை தவிர மீதி இருக்க ஸ்பெஷலைசேஷன்ஸ்க்கெல்லாம் இந்த வருஷம் சர்வீஸ் ரிசர்வேஷன் சர்வீஸ் கேண்டிடேட்ஸ் ரிசர்வேஷனே கிடையாது அப்படின்னு நிறுத்தி வச்சு மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அது ஏகப்பட்ட எதிர்வினைகள் வந்துச்சு. இப்போது 25/7/2024 அப்படிங்கிற பேரில் இன்னொரு ஜியோ போட்டு அதை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த circumstances reported by the director of medical education and research இந்த லெட்டர் செகண்ட் ரீட் எபோ, அதாவது அந்த பழைய டேட்டு போட்டது. அப்புறம் வந்து 16ஆம் தேதி directorate of medical education research letter எழுதியிருக்கார். அதை குறிப்பிட்டு MS number 151 health and family welfare department dated வந்து மறு உத்தரவு வரும் வரை நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவசர அவசரமாக அதை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நாங்கள் நிப்பாட்டி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிப்பாட்டி வைக்கிறது, அதாவது கடந்த அதிமுக ஆட்சியை வந்து பல்டி பழனிசாமி, பல்டி அரசு, யூட்டர்ன் அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடியை விட அதிக பல்ட்டிகளை அடித்த அரசு இந்த அரசாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதிலும் பள்ளிக்கல்வித்துறையில் தான் வந்து ஏகப்பட்ட பல்ட்டிஸ் இருந்துச்சு. இப்போ பள்ளிக்கல்வித்துறைக்கு அடுத்து உயர்கல்வி, மருத்துவக் கல்விக்கு வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ
பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே.
இதை முன்னாடியே செஞ்சுருக்கலாம். பட் இப்போவாது எதிர்ப்புகளை புரிந்து பின்வாங்கியிருக்காங்க. அந்த பின்வாங்கினது அப்படியே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் தான் வந்து நீட்டுக்கு எதிராக போராடுறோம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் நீட்டுக்கு எதிராக போராடக்கூடிய இந்த திமுக எத்தனை அரசு மருத்துவமனைகளை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டோம்னா எண்ணிக்கையில் பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான். இப்போவும் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் இருந்தா கொடுக்கப்படும். ஏன்னா கல்வி தந்தைகளாக இவங்க அமைச்சர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அதிமுக இல்லையான்னு கேட்கலாம், அதிமுகலையும் இருக்காங்க. பட் அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் இங்கே கொடுக்கப்படுது. இந்த சர்வீஸ் ரிசர்வேஷன், சர்வீஸ் கேண்டிடேட் ரிசர்வேஷனும் மறுக்கப்பட்டால், நிறுத்தப்பட்டால் அடுத்த வழியாக அங்கே போய் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. பட் அதை வந்து இப்போது மாற்றிருக்காங்க. ஸோ மாணவர்கள் நலனில் இப்பயாவது அக்கறை கொண்டிருக்காங்களே அப்படின்னு நினச்சி நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.